்பன் ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் செய்கிறது இந்த மாதம் செய்து வார்டைக்கு விட்டுருந்தேன் வார்டில் வச்சுருந்து மருந்து கட்ட கொண்டு போய் கொண்டு போய் கட்டிக்க கொண்டு வந்தேன் ரெண்டு மூணு முறை கட்டி நான் பிறகு ரெண்டு மூணு முறை பிறகு கொண்டு போக ஓபிடியில் கட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன் ஓபிடி கிளினிக்கு கொண்டு போனால் அவரை மேலே எத்தையிலாது கீழே வந்து கட்டி ரெண்டு முறை கட்டி விட்டேன் அப்போ இப்போ கட்டக்கு சொன்னவேன் ஓப்டி கொண்டு வர வேணாம் இந்த வார்டில் தான் கட்டணுமாம்மா வார்டில் கொண்டா கட்டுங்க வார்டில் கொண்டு போனால் அவள் ஓபிடிக்கே கொண்டு போங்க இங்கே கரட்டை இல்லாது வாட்டில் இருக்கிற தான் முன்னுரிமை இது இங்கே கரெக்டாக நீங்கள் ஓபிடியிலேயே கொண்டா கட்டும் கொண்டு ரெண்டு முறை திருப்பி அனுப்பிவிடும் அப்புறம் அங்கே வேலை செய்த அந்த மாஸ்டர் ரெண்டு ஒரு நாள் அவர் திருப்பி திருப்பி கட்டி கட்டி விட்டவர் அவர் முந்தினாச்சுன்னா வெள்ளிக்கிழமை கட்டை வாங்க புதன்கிழமை கட்டை கொண்டு போனான் வெள்ளிக்கிழமை கட்டை கொண்டு வாங்கம்மா நீட்டுக்கு வெள்ளிக்கிழமை கொண்டு வெள்ளிக்கிழமை போனால் இட்டாம்பாட்டில் வேறு கிளினிக் இருக்குது அப்போ அது கொண்டு காட்டி பன்னெண்டு மணி ஆச்சு இப்போ கட்ட மாட்டேன் முதல் முறுக்கா திருப்பி அனுப்பின அப்போ அதால் நான் போகையில அப்போ நேற்றுக்கு கொண்டு போய் சனிக்கிழமை கொண்டு போய் கட்டை பதினோரு மணி ஒன்பது மணி வந்து பதினோரு மணி மட்டும் நின்றுனா நின்றுக்க பதினொன்றரை புறவர் சொல்கிறாரு இங்கே கட்டை இல்லாத நீங்கள் ஓபிடி தான் கொண்ட கட்டணும் பாட்காரருக்கு தான் முதல் உரிமைன்னு சொல்லி இங்கே கட்டுரை அவரால் திருப்பி அனுப்பிவிட்டார் அதேப்போ நான் கொண்டு வந்து ப்ரைவேட்டாக கட்டை கண்டு கொண்டு போனான் கல்யாணங்காட்டில் கல்யாண்காட்டை அவர் சொன்னேன் தான் கட்டையில சின்ன பெரிய சின்ன புண்ணு கேட்டால் கட்டையிலாம் போயிட்டு இருக்குது நீங்கள் ஆஸ்பத்திரிலாம் கொண்ட காட்டுங்கோ திங்கக்கிழமை கொண்ட காட்டுங்கோட்டா அப்போ விடிய மகன் வந்து கிளீன் பண்ண ஆகுட்டா அதுலேருந்து புழு வருது அப்போ அதே போல் நாங்கள் இப்போ கொண்டு சாவச்செடியில் கொண்டா கட்டி போட்டு வந்தனாங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது நாங்கள் வண்ணியிலேருந்து சண்டையில் காயப்பட்டு பரலசாக இருந்து அதை அவரே ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நான் பராமரித்து கொண்டு தான் பாரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராம் மாதம் ஒரு காய்ச்சல் வந்து காலில் ஒரு கட்டு வந்தது இருந்து தான் கொப்ரேஷன் செய்து கொண்டு வந்து மருந்து கட்டி கட்டி வந்தனாங்க இப்போ ரெண்டு மூ ரெண்டு முறை இதோட மூன்றாம் முறை நேட்டியோட திருப்பி அனுப்பிட்டீங்கன்னா அனுப்பி நாங்கள் திருப்பி ஓப்டிலேருந்து வாட்டருக்காவை காய்ச்சி விட்டது டாக்டர் மாதிரி கட்ட சொல்லிணா இவன் கட்ட வேணாமட்டின வேலை செய்கிற ஒரு ஐயா ஆயோ கட்டுரை இளைஞா திருப்பி கொண்டு போகணும் நிற்கிறேன் நாக்கள் ரெண்டு பேரும் இறந்தவன் பவனி குளத்தில் அண்ணன் தம்பி சார்ந்து தமையனை காப்பாற்ற போய் அதில் இறந்து நாங்கள் அந்த துன்பத்திலேயும் இருந்தும் இவரை பாட்டுக்கு கொண்டு போய் அன்னும் மருந்தெடுக்க கட்டி அர்த்தம் பிடிச்சி கட்டை கொண்டு போறேன் நான் கட்டி கட்டி ஒன்று இவை திருப்பி திருப்பி அனுப்பினா எனக்கு அந்த இதுக்கு சரியான கஷ்டம் இவரை கொண்டு போகிற செலவுகளும் பெரியாது அப்படி இருந்தும் கொண்டு போய் இவன் கட்டையிலேன்னு திருப்பி அனுப்பினா நான் அப்படி இருந்து எல்லாம் வேண்டி கொண்டு வர சொல்லி வேண்டி கொண்டு எல்லாம் கொடுத்து கட்டுறேன் கட்டி கட்டின்னு சொன்னான் கட்ட ஒன்றும் இல்லையாண்டா நான் மெண்டேஜ் இருக்குது கட்டி விடுங்க அப்படியே இல்லா கட்டா நீங்கள் ஓபிடிக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி அவங்களை திருப்பி அனுப்பினா அப்படியே இருந்தால் இப்போ இத்தனை கஷ்டப்பட்ட சனங்கள் ஆஸ்பத்திரிக்கு வருதுகள் உனக்கு இப்படி நீங்கள் சீற்ற செய்யாமல் இப்படி எவ்வளவு அசத்தமாக இருந்தால் எப்படி இதை வந்து செய்யலாது தானே அதை நீங்களாம் அதை ஒழுங்கு செய்து நல்லபடியாக செய்யணும் இப்படி எங்களுக்கு செய்கிற மாதிரி வேறு கஷ்டப்பட்ட ஜனங்களுக்கு இது இப்படி செய்யாதங்க